உலக நாடுகள் அனைத்தையுமே தன்னுடைய கட்டுப்பாட்டுல வைக்கணும்னு நினைச்ச ஒரு நாடு பிரிட்டிஷ் தான். இது நிறைய பேருக்கு தெரியும். ஆனா அந்த பிரிட்டிஷ் நாடு, அந்த பிரிட்டிஷ் ராணுவம் பயந்த, அவங்கள பார்த்தாலே மிரளக்கூடிய மாதிரி இரண்டு படை இந்த உலகத்துல இருந்திருக்குங்க. என்னன்னு யோசிக்கிறீங்களா? ஒண்ணு ஹிட்லருடைய படை, இன்னொன்னு இந்தியால, அதுவும் நம்மளுடைய தமிழ்நாட்டை சேர்ந்த சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய படை. இந்த இரண்டு படை தான் பிரிட்டிஷ்காரங்களுக்கு பயங்கர ஒரு என்ன சொல்றது எதிராளிங்க மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இந்த இரண்டு படைகளுடைய தலைவர்களும் ஒரு சந்தர்ப்பத்துல சந்திக்கிறாங்க. அந்த ஒரு தருணம் இருக்கு இல்லையா, அது வரலாற்றுல ரொம்ப ரொம்ப முக்கியமான தருணம்ங்க, ரொம்ப சிறப்பான தருணமும் கூட. அதை தான் இன்னைக்கு நான் உங்க கூட ஷேர் பண்ண போறேன். அந்த காலகட்டத்துல பிரிட்டிஷ் நாட்டை எதிர்த்து நிறைய படைகள் உருவாச்சு. நிறைய நாடுகள்ல பிரிட்டிஷை எதிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நிறைய படைகள் உருவாயிட்டே இருந்தது. அதுல பிரிட்டிஷ்காரங்க அதிகமா பயந்த, அதிகமா தேடப்பட்ட எதிராளின்னு முடிவு பண்ணின இரண்டு நாடுகள், இரண்டு தலைவர்கள் இருக்காங்க அப்படின்னா, ஒண்ணு ஜெர்மன்ல இருக்கக்கூடிய ஹிட்லர், இந்தியால இருக்கக்கூடிய சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள். சுபாஷ் சந்திர போஸ் அவர்களும் ஹிட்லரும் சந்திக்கக்கூடிய அந்த ஒரு தருணம் இருக்கு இல்லையா, அது வரலாற்றுல ரொம்பவே முக்கியமான ஒரு தருணம். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, பிரிட்டிஷே நடுநடுங்க வச்ச இரண்டு பெரும் தலைவர்கள் அப்படின்னா ஹிட்லரும் சுபாஷ் சந்திர போஸ் அவர்களும் தான். ஆனா இந்த இடத்துல சுபாஷ் சந்திர போஸ் அவர்களை பார்த்து நம்மளுடைய ஹிட்லரே கொஞ்சம் நடுநடுங்கி இருக்காருன்னா பாத்துக்கோங்களேன். எப்படின்னு கேக்குறீங்களா? அதை தான் நான் சொல்ல வரேங்க. பொதுவாகவே அந்த காலகட்டத்துல ஹிட்லருக்கு நிறைய எதிராளிகள் இருந்தாங்க. அதுவும் கூட இருக்கிறவங்களே நம்ப முடியாத அளவுக்கு பெரும் எதிராளிகள் அவங்க கூடவே இருந்தாங்க. அந்த சந்தர்ப்பத்துல இந்த காலகட்டத்துலதான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா குளோனு அது இதுன்னு கண்டுபிடிக்கிறோம். ஆனா அப்பவே ஹிட்லர் அவரை மாதிரியான மாதிரியான உருவங்கள் நிறைய பேருக்கு பிராக்டிஸ் பண்ணி அவர் கூடவே வச்சிருந்தாரு. அங்க இருக்கக்கூடிய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாலேயே யாராலையும் கண்டுபிடிக்க முடியாதான். அந்த அளவுக்கு ஹிட்லருக்கு நேர்த்தியான உடை அமைத்து, நேர்த்தியான முகபாவனை எல்லாமே ஒரே மாதிரி இருக்க மாதிரியான ஹிட்லர் மாதிரியான உருவம் கொண்ட, ஒத்த உருவம் கொண்ட நிறைய பேர் அவர் கூடவே இருக்கிறதுனால யாருக்குமே யார் உண்மையான ஹிட்லர், யாரு பொய்யான ஹிட்லர்னே தெரியாது. அந்த அளவுக்கு நிறைய குளறுபடிகள் அங்க நடக்கிற அளவுக்கு ட்ரெயின் பண்ணி வச்சிருந்திருக்காரு ஹிட்லர். ஆனா நம்மளுடைய சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் இந்தியால இருந்து ஜெர்மனுக்கு அங்க ஒரு படை உருவாயிட்டு இருக்குன்னு தெரிஞ்சோடனேயே எப்படியாவது ஹிட்லரை மீட் பண்ணிடணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு இடத்துக்கு போறாங்க. சந்திக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை உருவாகுது. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நிறைய கன்ஃபியூஷன்ஸ் போயிட்டு இருக்கு. எல்லா அந்த சுத்தி இருக்கக்கூடிய எல்லா மக்களும் என்ன சொல்றாங்கன்னா, போற வரவங்க சில பேரை காமிச்சு அவர் தான் ஹிட்லர், இவர் தான் ஹிட்லர் அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இது எதுக்குமே நம்மளுடைய சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் வந்து ரியாக்ஷனே கொடுக்கலையாங்க. ரொம்ப நேரம் கழிச்சு ஒருத்தவருடைய கை திடீர்னு நம்மளுடைய சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் மேல படுது. பட்டு அடுத்த கணம் வந்து சுபாஷ் சந்திர போஸ் சொல்றாரு, வாங்க ஹிட்லர், எப்படி இருக்கீங்க, உட்காருங்க அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட உடனே ஹிட்லருக்கு பயங்கர ஆச்சரியங்க. யாருடா இது, எப்படி நான் நான் தான் உண்மையான ஹிட்லர்னு எப்படி கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு கேட்கிறாரு. உடனே நம்ம சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் சொல்றாங்க, என் மேல கையை வைக்கிறதுக்கு ஹிட்லரை தாண்டி வேற யாருக்கு தைரியம் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. இந்த ஒரு விஷயத்திலேயே நம்ம ஹிட்லர் வந்து எந்த அளவுக்கு ட்ரெயினான பர்சன் அப்படிங்கிறதையும் நம்மளுக்கு தெரியுது. ஆனா நம்மளுடைய Subash Chandra Bose அவர்கள் எவ்வளவு நுணுக்கமா சில விஷயங்களை கவனிச்சிருக்காரு அப்படிங்கிறதையும் ஈஸியா சொல்லி முடிச்சிட்டாங்கங்க.